ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்லு சொன்னார். ஆம் தேவ ஜனமே, அவர் நினைத்திருக்கிறபடியே நடக்கும். அவர் என்ன காரியத்தை நமக்கு நிச்சயித்திருக்கிறாரோ அதுவே நமக்கு வாய்க்கும் என்று சொல்லி, நிலை நிற்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், அவர் நினைத்திருக்கிற காரியம் என்னவென்று நம்மால் அறிந்து கொள்ள முடியுமா? முடியும் நிச்சயமாக. அவர் எழுதி கொடுத்திருக்கிற வேதத்திலே அவர் நினைவுகள் என்ன என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நாம் எப்படி நடக்க வேண்டும், அவரை எப்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆம் தேவஜனமே, அவரை அறிகிற அறிவினாலே நாம் இந்த உலகத்தினுடைய வெளிப்பாடை பெற்றுக்கொள்ள முடியும். அவரை நேசிக்கிறதுனாலே, இதோ வசனம் சொல்லுகிறது, யோவான்லே யோவான் எழுதின சுவிசேஷத்திலே கர்த்தர் சொல்லுகிற பிரகாரமாக நானும் என் பிதாவும் அவனிடத்தில் வந்து வாசம் பண்ணுவோம் என்று சொல்லி இருக்கிறாரே. ஆம் தேவ ஜனமே, அவரிடத்தில் அன்பு கூறுகிற பொழுது, அவர் எழுதி கொடுத்த இந்த வேத புத்தகத்தை நேசித்து அதன்படியாய் நீங்கள் நடக்கிற பொழுது அவர் நினைவுகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அவர் நிர்ணயித்த காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே தேவ ஜனமே, அவர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த வேத புஸ்தகத்தின்படியாக நீங்கள் நடங்கள். தேவனுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். தேவன் என்ன காரியத்தை நம்ம வாழ்க்கையிலே செய்ய நினைக்கிறாரோ அது மாத்திரம்தான் நிச்சயம் நடக்கும் என்று சொல்லி யோசித்திருங்கள். ஆம் தேவ ஜனமே, ஆதாம் நினைத்தான், ஏவாள் கர்த்தர் கொடுத்தது தானே, கர்த்தர் கொடுத்த மனைவிதானே, அவள் சொல்வதை தானே கேட்கிறோம் என்று சொல்லி அவன் நினைத்தான். ஆனால் கர்த்தர் என்ன நினைத்தார்? அதை கர்த்தர் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி அவர் நினைத்ததை பார்க்கிறோம். அதே போல்தான் தேவஜனமே, அநேக காரியங்களை நாம் வேதத்திலிருந்து சொல்லலாம். நாம் நினைக்கிற நினைவுகள் அல்ல, அவருடைய நினைவுகளின் படியாக நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அந்த நினைவுகளை இந்த வேதத்திலே நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதன்படியாக நடந்து நிலை நிற்கக்கூடிய காரியங்களை, நிர்ணயித்திருக்கிற காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் நிர்ணயித்திருக்கிற நிலைத்திருக்கிற காரியங்களின்படியாக ராஜா நாங்கள் நடக்க, வேத வசனத்தின்படியாய் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.